இது மிகவும் அருமையாக இருக்கின்றது. அந்த காலங்களில் பாவிக்கக்கூடிய ஆபரணங்கள், அதாவது அவர்கள் பெண்கள் பாவிக்கக்கூடிய ஆபரணங்கள், ஏராளமான ஆபரணங்கள் இங்கு வைக்கப்பட்டிருக்கின்றன. மிகவும் அருமையாகவும் இருக்கின்றது, அழகாக இருக்கின்றது. நான் நினைக்கின்ற இவைகள் மிகவும் பாரமாக இருக்கக்கூடியவைகள். இதை பாருங்கள் சற்று கொஞ்சம், இது மிகவும் பாரமாக இருக்கும் நான் நினைக்கின்றேன். மிகவும் அழகாக இருக்கின்றன, மிகவும் அருமையாக இருக்கின்றன. இவ்வாறான ஆபரணங்களை எங்களுக்கு பார்வையிட வேண்டுமென்றால் Kattankudy மியூசியமில் வந்தால் பார்வையிடலாம். muslim நேசன், muslim ஒரு வாரத்திற்கு ஒரு முறை. அந்த காலங்களில் muslim நேசன் என்ற ஒரு, நான் நினைக்கிறேன் பத்திரிகை என்று நினைக்கிறேன், இதில் ஏதாவது வெளியீடுகள் இடம்பெற்ற ஒரு பத்திரிகை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியிட்ட கொழும்பு வெளியிடப்பட்ட ஒரு பத்திரிகை. வெனிஸ்டே அன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து மே பதினேழாம் தேதி. இந்த இடத்தை பாருங்கள். இது அந்த காலங்களில் Quran ஐ Quran ஐ பாதுகாப்பதற்காக இவ்வாறான தான் இவர்கள் எழுதி வைப்பார்கள். பதினேழாம் பதினெட்டாம் நூற்றாண்டு காலப்பகுதியில் Tamil மொழியில் மார்க்க மருத்துவ ஏனைய காணி உறுதி உறுதிகளும் பண ஓலையில் எழுதி பாதுகாக்கப்பட்ட அச்சு அரிச்சுவடி. அதாவது அந்த காலத்தில் அந்த டாக்குமெண்ட்டுகளை பாதுகாப்பாக வைப்பதற்கு இவ்வாறான ஓலைச்சுவடிகளில் எழுதி பாதுகாப்பாக வைப்பார்கள். கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பது நானூறு வருடங்களுக்கு முன்னதாக பாவிக்கப்பட்டவைகள். இது பதினேழாம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட ஒரு Quran. உஸ்மான் ரலி அவர்களின் காலத்தில் கையால் எழுதப்பட்ட புனித அல் Quran பிரதியும் அது தற்கால அரபு மொழியில் எழுதப்பட்ட பிரதியும். பாருங்கள், உஸ்மான் ரலி அவர்களின் காலத்தில் எழுதப்பட்ட ஒன்றை அவர்கள் அதை ஸ்கேன் செய்து வேறு ஒன்றில் பதியப்பட்டிருக்கின்றது. அதை அச்சிட்டு அதுக்கு பிறகு அதனுடைய விரிவாக்கங்களை அழகான முறையில் கையெழுத்தில் எழுதியிருக்கின்றார்கள். இந்த புத்தகம், இந்த Quran பதினைந்தாம் நூற்றாண்டில் காலப்பகுதியில் எழுதப்பட்ட கையால் எழுதப்பட்ட புனித அல் Quran பிரதி. அதன் பிற்பட்ட காலங்களில் கொஞ்சம் சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்கின்றன. உஸ்மான் அலி அவர்களின் காலத்தில் கையால் எழுதப்பட்ட புனித Quran அதேதான். அந்த காலங்களில் Quran ஓதுவதற்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு ஸ்டாண்ட், இதுக்கு செல்ற ஊர்களில் சில பேர்கள் சொல்லுவார்கள்.